அதிகாரம் 1. வான். அதிகாரம் 1. நீத்தார் பெருமை.
கடவுள் வாழ்த்து.
கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனுங்கொல் வாலறிவன் நற்றாள் தராதலின் மலமிசை ஏந்தான் வான்நெறி சேர்ந்தான் எதிர்மிசை நீண்டு வாழ்வார். வேந்தர் வேண்டாமென இறையடி சேர்ந்தார்க்கும் யாதும் இடும்பை இல்லை. இருள்சேர் இருவிடியும் சேரால் இறைவன் பொருள்சேர் புகழ்பூந்தாம் ஆற்று. இருவையுள் ஐந்திருப்ப சொற்சேர் ஒழுக்க நெறிநின்ற நீண்டு வாழ்வார். தனக்குமை இல்லாதான் தாழ்சேர்ந்த கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. களவாழி அஃதும் தாழ்சேர்ந்த கல்லார் பிறவாழி மாற்றல் அரிது. கோளிற் பொய்யா குணம் நிலவு எங்குளத்தான் தாளே வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீரார் இறைவனைச் சேர்ந்தார்தாம். அதிகாரம் 2. வான் சிறப்பு வானின்று விளக்கம். வாங்கி வருதலால் தாழ்நிமிர்ந்த மென்மனப் பாட்டி. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூய்மலை. துணிந்து போய்த் தீவினை வீண் உலகத்து உள்நின்று உதைத்த பசி. ஏரில் உழவர் உழவர் போயினும் வாழி வாங்காதிருப்பார். கெடுபடும் கெட்டார்க்குச் சாவை மற்றங்கள் கெடுபடின் எல்லாம் அற விசும்பின் துயிலுமில் அதுவும் மற்றங்கள் பசும்புல் தழைக்காமல் அரிது. நெடுங்கடலுள் தனிமை கொண்டு தைத்தெழில் தானள தவ்விடை. சிறப்பொடும் பூசணி செல்லாது வானம் ஒழுக்கின் வானோர்க்கு நன்று. வானின் தன்மையுண்டு தங்கா வியின் ஒழுக்கம் வாழை வாங்காவிடின். நீரின்றி அமையாத உலகின் யார்யார்க்கும் வானின்று அமையாது விட்டு. அதிகாரம் 3. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து மூன்றின் பருவத்து இருந்த புகழ்ந்தார் பெருமை துணைக்கோடின் வையத்து இருந்தாரே எண்ணிக்கொண்டார் பெறார் விரும்பும் பொருந்தி நோய்ந்தார் வரம் வேண்டார் பெருமை விளங்கும் உலகு பெருமையும் தொல்பொருள் மூடமை காப்பார் மரமெனும் வைத்தல் நாட்டார்
ஆண்டவன் திருக்குறள்.
சேரார் பெரிய சிறிய செற்றறிவு சேராதார் சேரலது ஈரொருமை தருவான் பற்ற உலகின் காத்தல் இந்த அன்றையம் பருவம் மற்றுவிப்பு சென்றமை பூண்டோர்கள்.
என்ன எழுதுறீங்க? ஆ? யார் ஐயா?
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம். அதான் அதான். என்ன?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ரைட், ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில்.
திருக்குறளில் பணி
இவர் வந்து தலைமை ஆசிரியர் பணி ஓய்வு, இவர் கோயில் மொழி புலவர்.
நம்ம வீடு வந்து ஆமாம். ஆ
நீங்கள் வந்து ராஜாராம் தமிழாசிரியர். நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
ரைட், வாழ்த்துக்கள்.
சொல்றார் பாரு அவரு.
சொல்லுங்கள்.
கார் பெற்ற தொகையோ கண் பெற்ற வான்முகமோ நீர் பெற்று உயர்ந்த நிறைபுலமோ பார் பெற்று மாதோடு வரக்கண்ட மாநகருக்கு ஏதோ உரைப்பேன் எதிர் எப்படி சொல்றார் பார். கார் பெற்ற தோகை என்று சொல்லுவேனா, கண் பெற்ற வான்முகம் என்று சொல்லுவேனா, நீர் பெற்று உயர்ந்த நிறைபுலம் என்று சொல்லுவேனா, பார் பெற்று மாதோடு வரக்கண்ட மாநகருக்கு ஏதோ உரைப்பேன் எதிர்.